சகோதரிகளுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் சகோதரிகளே. நூறு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா மூணு வாட்டி கழுவிட்டு எடுத்திருக்கேன். நாலு தக்காளி, சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு, ஆறு ஏழு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து விட்டு பெருங்காயம் கட்டி பெருஞ்சீரகம் இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு டேஸ்ட்டான சாம்பார் சகோதரிகளே. மஞ்சத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி கீரை இதில் நறுக்கி இப்போயே சேர்த்துடணும் சகோதரிகளே. விசில் வரக்குள்ளே, அதாவது போ நம்ம இறக்கக்குள்ளே போடுறத விட நம்ம விசில் விடக்குள்ளே போட்டோம்னா சாம்பார் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால் கட் பண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். தேவையான கல் உப்பு இப்போ சேர்த்துக்கலாம் சகோதரிகளே. தேவையான தண்ணி சேர்த்து விட்டு நல்லா மூடி போட்டு மூணு விசில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் சகோதரிகளே. ஒரு சூப்பரான ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செம்ம டேஸ்ட்டான ஒரு சாம்பார் சகோதரிகளே. ஈஸியாக ஈஸியாக நல்லா சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். கேஸ் போயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கணும். பாருங்கள், சாம்பார் இப்படி தான் இருக்கணும். இதில் வந்து கொஞ்சம் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனு சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே எடுத்து வச்சிடலாம். அந்த பக்கமாக கடா வச்சுருக்கேன். கொஞ்சம் கோல்டு வின்னர் ரெண்டு ஸ்பூனு சேர்த்துங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, கலந்த கடுகு, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து இதை ஒரு தாளித்து சேர்த்துடலாம் சகோதரிகளே. பாருங்கள் சகோதரிகளே, வீடே மணக்குது சகோதரிகளே. இந்த சாம்பார் நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது இட்லிக்கு, தோசைக்கு, ஊத்தப்பத்துக்கு, நைட்டு சப்பாத்தி கூட வச்சுக்கலாம் சகோதரிகளே. சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.